வணக்கம். வாங்க, இன்றைக்கி அக்ஷய வீட்டு சமையலில் விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்களுக்கான ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு நவராத்திரி, நவராத்திரியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பிரசாதங்கள் செஞ்சிட்ருப்போம். அடுத்தது அப்படியே நவராத்திரி ஆயுத பூஜை, நவராத்திரியோடு சேர்ந்தது தான் ஆயுத பூஜை. இப்போ அதுக்கெல்லாம் நம்ம பிரசாதம் செய்வோம். அதுக்கு மட்டும் நம்ம செய்யலை, வீட்டில் ஏதாவது விசேஷம்னாலும் இந்த பிர இதை செய்வோம் நம்ம. அதாவது பாசிப்பருப்பு பாயாசம் ரொம்பவே நிறைய பேருக்கு பாசிப்பருப்பு பாயாசம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நவராத்திரிக்கு வந்துட்டு பருப்பு வகைகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சுவாமிக்கு வந்துட்டு நல்லா வசந்த பிரசாதம். கூடவே பார்த்திங்கன்னா உளுந்த வடை, உளுந்த வடையும் வந்துட்டு நிறைய பேருக்கு ஃபேவரட். எங்கள் வீட்டில் வந்துட்டு உளுந்து வடைனா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். உளுந்த வடை வந்து எல்லோரும் செய்கிறதாங்க. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு நான் இதில் வந்துட்டு ஒரு பொருள் சேர்த்துருக்கேன். அந்த சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பாக நல்லா வடை வந்து மொறு மொறுன்னு இருக்கும். நமக்கு ஆறிடுச்சுன்னா கூட பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது எதனாலனா மாவோடைய ஆட்டுற பக்குவம் இருக்குது. வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டும் போது சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வடை வந்து நல்லா நம்ம சூப்பராக நல்லா புசு புசுன்னு மொறு மொறுன்னு வடை இருக்குங்க. உளுந்த வடை. வடை எப்படிங்க இருக்குது?
ஆ வடை நல்லா இருந்தது. ஆனால் நீங்கள்
சுட சுட சாப்பிட்டு இருந்த வாயை கேட்குற வாயிலேருந்து வார்த்தையே வரல.
ஹலோ, நீங்கள் இவ்வளோ நாள் எங்களை ஏமாற்றிட்டு இருந்தீங்கன்றது இப்போ தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
சொல்லுங்கள், என்ன ஏமாற்றிட்டோம் உங்களுக்கு நாங்கள்?
இன்றைக்கி இருந்த வடை வந்து சாப்பிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்களே வாயை திறந்து சொல்லிட்டீங்க.
ஆ ஆ ஆமாம், படைக்கிற நாளில் வந்துட்டு ரொம்ப அவசர அவசரமாக கடகடன்னு எல்லா வேலையும் பார்ப்பேன்.
பண்டி படைக்கிற நாளில்.
அது உண்மை தான். ஏன் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மாவு வந்துட்டு ஒழுங்காக கூட ஆட்ட மாட்டேன். டக்கு டக்குன்னு ஆட்டி ஏதாவது இப்போ டைம், ஏன்னா ஏன்னா அது உங்களுக்கால தான். நீங்கள் தான் இவங்களுக்கு பண்ண ஆஃபீஸில் கரெக்டாக வந்துடுவாங்க. படைக்கிற டைமுக்கு ஒரு மணிக்கு லஞ்சுக்கு வந்துடும். அதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் கவர் பண்ணணுன்றதுனால இவர் வந்துடுவாருன்றது பயத்துலேயே நமக்கு வந்துட்டு வேறு வழி இல்லை. இன்றைக்கி டைம் அழகாக ஆட்டி அழகாக பண்ணது. வடையில் அதை பார்த்திங்கன்னா எண்ணெயும் குடிக்கல. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பாசிப்பயிர் பாயாசத்துக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு பேனில் சேர்த்துடலாம். இப்போ வந்துட்டு இது நம்ம வந்து வறுத்துக்கலாம். வறுக்கும் போதுட்டு கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேம் வச்சு வறுத்துக்குங்க. லேசாக செவந்து வரணும், ஆனால் கருகக்கூடாது. பாயாசத்துக்கு இந்த பாசிப்பருப்பு வறுக்கிறது வந்து நமக்கு வந்து வறுக்கிற பதம் வந்து ரொம்பவே முக்கியம். இப்போ பாசிப்பருப்பு நமக்கு வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனை வரும். இப்போ வந் அது வந்துகிட்டே இருக்குது. பருப்பும் பாருங்கள் லேசாக அப்படியே செவந்து வந்துட்டுருக்கு. நமக்கு பருப்பு வந்துட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்சம் சுருங்கின போலவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்றேங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வந்துட்டு வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தில் பச்சரிசி சேர்த்து வறுத்து போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சரிசி வந்துட்டு நமக்கு இதை லேசாக போட்டதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப வந்து புழுங்கல் அரிசி மாதிரி இது பொரிஞ்சு தெரியாது. ஆனால் நல்லா வறுபட்டு நமக்கு தெரியும் லேசாக போட்டதுக்கப்புறம். இந்த மாதிரி நல்லா நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு இன்னொரு பவுலில் தனியாக சேர்த்துடலாங்க. இப்போ பருப்பு வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பாசிப்பயிரை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். நம்ம எந்த கப்பால் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் தான் தண்ணி. இந்த கிளாஸில் தான் நான் பருப்பு எடுத்தேன். மூணு கப் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. இதில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி இங்கே வறுத்து வச்சுருக்கோம். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நமக்கு நல்லா ஒரு கொதி வந்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வறுத்து பொடிச்சு வச்சுருக்க இந்த அரிசியும் சேர்த்துடலாம். இது வந்து பொரி அரிசி மாதிரி நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடலாங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெயிட் போட்டாச்சு. நம்ம ஒரு மூணு விசில் வரட்டும் நமக்கு மீடியம் ஃப்ளேமில். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் துருவன தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ரெண்டு கிளாஸ். நான் இந்த கிளாஸால் பாசி பயிர் எடுத்தோம்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி. ஏன்னா பால் வந்து நம்ம நல்லா திக்காக எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா மூணு ஏலக்காங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கால் கிளாஸ் தண்ணி பத்தலைங்க, இன்னொரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். தண்ணி சேர்க்காம அப்படியே ஒரு நம்ம நல்லா திக்காக பால் எடுத்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பாயாசத்துக்கு வந்து நம்ம வந்துட்டு பசும்பாலும் சேர்க்கலாம். ஆனால் அதோட தேங்காய் பால் வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசும்பால் சேர்க்கும்போது வந்துட்டு நல்லா சூடாக இருக்கும்போது பால் வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் சூடாக இருக்கும்போது சேர்த்துறாதீங்க. பால் கொஞ்சம் ஆற வச்சு சேர்த்துக்குங்க. இல்லை பாயாசத்தை இறக்கி வச்சு சேர்த்துங்க. இல்லை ஒரு மாதிரி திரிஞ்ச போல் ஆகிடும் நமக்கு. இப்போ வந்து குக்கர் வந்துட்டு மூணு விசில் வச்சுட்டு கொஞ்சம் சிம் பண்ணி மூணு விசில் வந்துச்சுங்க. ஏன்னா இந்த குக்கர் வந்து கொஞ்சம் அகலம், குவான்டிட்டியும் வந்து இன்றைக்கி பாயாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். அதனால கொஞ்சம் சிம் பண்ணி நம்ம வந்து வைப்போம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ வெல்லம் வந்து துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வெல்லம் வந்துட்டு ஒரு கட்டி வாங்கினேன், அப்படியே அரை கிலோ இருந்துச்சு. அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடவே இருந்துச்சு. வெல்லம் வாங்கினேன்னா எப்பயுமே வந்துட்டு துருவி பாட்டிலில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிப்பேன். வேணுன்ற போது வந்து நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. இப்போ வெல்லம் வந்துட்டு பாசிப்பயிர் வந்துட்டு நம்ம எந்த மெஷ கப்பில் எடுத்தோமோ அதே இதில் தாங்க எல்லாமே வந்துட்டு ஒரே இதில் தான் அளவு. பருப்பு எதில் எடுக்கிறோமோ அதில் எல்லாத்துலேயும் அளவு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிர் எடுத்திருந்தேன். அதுக்கு வெல்லம் பார்த்திங்கன்னா துருவன வெல்லம் ரெண்டு கப் அளவுக்கு துருவன வெல்லம், அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி.
இப்போ இதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கொதி வச்சிடலாம். வெல்லம் வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கரைஞ்சி ஒரு கொதி வரணுங்க. அதுக்குள்ளே இங்கே வந்து குக்கரில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பருப்பு வந்துட்டு நம்ம விட்ட தண்ணிக்கு வந்து பாருங்கள் கரெக்டாக நல்லா பருப்பும் நமக்கு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. அப்படியே கலந்து விட்டுடலாங்க. இந்த வெல்லம் வந்து க்ளீனாக தான் இருக்கும். நான் எதுக்கும் சரி ஒரு கரை கரைச்சிக்கலான்னு கரைச்சிக்கிறேன். நீங்களும் க்ளீனாக வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாக கூட வெல்லத்தை அப்படியே சேர்த்துருங்க. குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒரு கொதி வந்தாச்சுங்க. வெல்லமும் நமக்கு கரைஞ்சிடுச்சு நல்லா. இப்போ வந்து அப்படியே வடிகட்டிடலாம். வெல்லம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது, அதனால் க்ளீனாக தான் இருக்கும் வெல்லம். அப்படியே கலந்து விட்டுடலாங்க. ஆயுத பூஜைக்கு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பருப்பு பாசி பருப்பு வெல்லம் சேர்த்த பாயாசம். இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எல்லா எல்லாமே வீட்டில் வச்சுருந்தோம்னா நல்லா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு அப்படியே சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துடலாங்க. தேங்காய் பால் சேர்த்து லேசாக ஒரு கொதி வ வரணும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்துடலாம்.
அப்போ கொஞ்சம் கூட போடலாம்ல ஆனந்தி?
எதுக்கு
தேவையான அளவுக்கு முந்திரி சேர்க்கலான்றீங்க.
ஏன் ஒரு பேக்கெட்டே போட்டுடுறேன் நான். வாங்கி தரது நீங்கள் தானே வாங்கி தரீங்க. நீங்களா முந்திரி நிறையா சேர்த்துட்டேன்னுவீங்க, திடீர்னு பார்த்தா பொங்கலில் முந்திரி நிறையா இருக்குன்னுவீங்க. இல்லைன்னா நீங்களே வந்துட்டு நிறையா போடுன்னு இப்போ முந்திரி வந்து நமக்கு பாதி வறுப்பட்டு அப்படியே வரும்போது தேவையான அளவுக்கு காஞ்ச திராட்சை சேர்த்துடலாம். அப்படியே இப்போ முந்திரியும் திராட்சையும் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா பொன்னிறமாக வறுத்து வந்தாச்சு. திராட்சையும் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாங்க. நான் வந்துட்டு நெய் வந்துட்டு அப்படியே வைக்கிறேன். வெறும் இப்போ முந்திரி திராட்சை மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். இந்த நெய்யிலே வந்துட்டு நம்ம பல்லு பல்லாக அப்படியே வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பல்லை சேர்த்துடலாம். இந்த தேங்காய் பல் வந்து அப்படியே கட் பண்ணி இந்த நெய்யில் வறுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் செமையாக இருக்கும் பாயாசத்தில். இப்போ கொஞ்சம் வயசானவங்களாம் எனக்கு தேங்காய் பல் வேணான்னா தேங்காய் திருவி நெய்யில் வறுத்து சேர்த்துக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாயாசத்தில் சேர்த்துடலாங்க. இப்போ நமக்கு வந்துட்டு பாசிப்பருப்பு பாயாசம் நமக்கு ரெடியாக இருக்குது. அப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம வடைக்கு மாவு அரைச்சிடலாங்க. இப்போ வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிடலாங்க. வடைக்கு உளு உளுத்த வடைக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி ஊற வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மாவு ஜவ்வரிசி ஊற வச்சிடலாங்க. இந்த மாவு ஜவ்வரிசி வடைக்கு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை கழுவிட்டு உளுந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இதை ஊற வச்சிடலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு முழு உருட்டு வெள்ளை உளுந்தை நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடலாம். இப்போ வடைக்கு நம்ம ஊற வச்சதில் ஜவ்வரிசிலாம் நல்லா ஊறியாச்சுங்க.
இப்போ வடைக்கு வந்துட்டு நம்ம கிரைண்டரில் தான் மாவு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு பச்சை மிளகாவை அரிஞ்சு போட மாட்டேன், அப்படியே மாவோட சேர்த்து அரைச்சிருவேன். காரத்துக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துடலாங்க. அரிசியும் பச்சை மிளகாவும் சேர்த்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிடலாங்க. இப்போ இங்கே வந்துட்டு நான் வந்துட்டு உளுந்தை நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தை தண்ணி நல்லா வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அரிசி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு நல்லா ரெண்டு மூணு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று நல்லா சுத்தந்துக்குனாவே நமக்கு அரிசி உள்ள மஞ்சிட்ருக்கும். இப்போ நல்லா வடிகட்டி வச்சுருக்கிற உளுந்தை சேர்த்துடலாம். உளுந்தை சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ நான் தண்ணிலாம் சேர்க்க போகிறதில்ல. ஒரு பாதி அளவுக்கு நமக்கு நல்லா அரைப்பட்டு பருப்பு பாருங்கள் ஒன்றும் பாதியமாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு அரைப்பட்டு வந்து கிரைண்டரில் ரொம்ப தண்ணி இல்லாமல் டைட்டாக இருந்துச்சுன்னா இப்போ தண்ணியை ஊற்றக்கூடாது, தண்ணியை தெளித்து தான் நம்ம வந்துட்டு வடைக்கு அரைக்கணும். வேணும்னா நமக்கு தண்ணி கொஞ்சமாக தெளித்து தான் அரைச்சிக்கணும், நிறையாவும் தெளிக்கக்கூடாது. வடைக்கு மாவு அரைக்கும் போது மட்டும் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா அப்புறம் நல்லா வடை வந்துட்டு எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடுங்க. அதனால் அளவோடு தான் தண்ணி வந்துட்டு ரொம்ப தேவைப்படாது, ரொம்ப கம்மியாக தான் வடைக்கு வந்து தண்ணி தேவைப்படும். இப்போ நான் வந்துட்டு மு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நல்லா மாவு அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ தான் வந்துட்டு நான் ஊரில் வச்ச ஜவ்வரிசியை அதையும் தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து இப்போ சேர்த்துட்டு ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஜவ்வரிசி வந்து மயணும்னு அவசியம் இல்லை. அங்கங்கே அப்படியே நமக்கு உடைச்ச போல் இருந்துச்சுனாவே வடைக்கு நல்லாயிருக்கும் ஜவ்வரிசி. அதை ஒரு நல்லா ஒரு நாலு ஓட்டு ஓட்டிட்டு இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உளுந்து மாவு எடுத்து நம்ம அந்த தண்ணியில் போட்டோம்னா உளுத்த மாவு வந்து தண்ணியில் ஒட்டாமல் மேலே போல் எழுந்து அப்படியே பந்து போல் மேலே நிற்கணும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு இப்படி இருந்தா இருந்துச்சுன்னா பாருங்கள், இப்போ சுற்றி சுற்றி விடுறா நமக்கு உளுந்து ஒட்டவே ஒட்டாது. மாவு வந்து தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா மிதக்கணும். இந்த அளவுக்கு நம்ம ஆட்டிட்டோம்னா தான் நமக்கு வந்து வடைக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு புசு புசுன்னு வரும். இப்போ வந்துட்டு நான் மாவு வந்துட்டு கிரைண்டர்லேருந்து வலிச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ உளுந்த மாவு நம்ம நல்லா வடைக்கு அரைச்சி வச்சுட்டோங்க. இதில் வந்துட்டு பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக இஞ்சி துருவலுங்க, கொஞ்சம் போல் மிளகு, அப்புறமா பெருங்காயத்தூள், அப்புறம் இதில் வெங்காயம். வெங்காயம் வந்துட்டு விரத நாளாக இருந்தால் நீங்கள் வெ வெங்காயம் வேணான்னு ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நான் வெங்காயம் போடுறேன். அப்புறம் இன்னும் நம்ம மாவுக்கு வந்து உப்பு போடல, உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மாவை வந்துட்டு கலந்து விட்டுடலாம்.
தேங்காய் சட்னி அரைச்சிட்டியா ஆனந்தி?
கரண்ட் இல்லை, நான் அரைச்சி தான் தரேன்னு நானே தான் கேட்டேன். இவங்களுக்கு தேங்காய் வடைக்கு தேங்காய் சட்னி இல்லை நான் சாம்பார் கேட்பாங்க, தேங்காய் சட்னி அரைக்க வாங்கன்னா அரைங்க அரைனாரு. ஆனால் பவர் கட் ஆயிடுச்சு. வடைக்கு மாவு அரைச்சி கிரைண்டர் கழுவுறேன், அப்போ தான் கரண்ட் ஆஃப். வடைக்கு வந்து மாவு பாருங்கள், இதை மாதிரி நல்லா நம்ம எல்லா பொருளும் சேர்த்துட்டு கலந்து விட்டுறணும். நல்லா இதை மாதிரி நல்லா குழப்பி விட்டால் நல்லா புசு புசுன்னு இருக்கும் மாவு. வடையும் நல்லா புசு புசுன்னு வரும்.
இப்போ வடைக்கு வந்துட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு வந்துட்டு மரவள்ளிக்கிழங்கு சேர்த்து வடை சுடுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லா கிறிஸ்பாக மொறுமொறுன்னு இருக்கும். எங்கள் வீட்டு பசங்களுக்கெலாம் அது ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நான் வந்துட்டு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். வடை போட போகிறேங்க. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ கையை வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வடை மாவை எடுத்துக்கலாம். வடை மாவை எடுத்து அப்படியே ஒரு உருண்டை போல் உருட்டிட்டு இந்த கட்டை விரலில் அப்படியே தட்டி அப்படியே நடுவில் அந்த கட்டை விரல் வச்சு ஒரு ஓட்டை போட்டோம்னா நமக்கு ஓட்டை விழுந்துடும். அப்படியே அந்த மூணு விரலை அந்த கட்டை விரலால் தள்ளி விட்டோம்னா அந்த மாவை அப்படியே எண்ணெயில் விழுந்துருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பால் கவர்லேயோ அப்படி இல்லைன்னா எண்ணெய் கவர், பால் கவர், வாழை இலையில நீங்கள் தட்டி வந்து போட்டுக்குங்க. இப்போ வந்துட்டு வடையை நமக்கு போட்டுட்டு இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்தோம்னா நல்லா சுட சுட வடை வந்துட்டு நமக்கு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா புசு புசுன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா டீ கடை வடை மாதிரி நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்க. வடையில் அதை பார்த்திங்கன்னா எண்ணெயும் குடிக்கல. பாயாசம் டேஸ்ட் பார்த்துடலாம். வடையும் சரி பாயாசமும் சரிங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.